கோடான கோடி கடன் கூட அடைய வேண்டுமா? வாங்கிய கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் நிம்மதியை இழந்து தவிப்பவர்களுக்கு இந்த ஒரு மந்திரம் வரப்பிரசாதம். இவ்வளவு எளிமையான மந்திரம், இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்தை எங்கு தேடினாலும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஒரு பதிவில் நாம் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கடனை அடைக்கக்கூடிய பெருமாளின் மந்திரத்தை பார்க்க போகிறோம். நம் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மன நிம்மதியை தரக்கூடிய மந்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலே மகாலட்சுமி தேவியைத்தான் வழிபடுவோம். அப்படிப்பட்ட மகாலட்சுமியை தனது ஹிருதயத்திலேயே வைத்திருக்கும் பெருமாளின் மந்திரத்தை நாம் கட்டாயம் சொல்ல வேண்டும். தினமும் காலையில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். பெருமாள் உங்களுக்கு கேட்ட வரம் கேட்காத வரங்களையும் சேர்த்து கொடுப்பார். கடன் சுமையை முற்றிலுமாக படிப்படியாக குறைத்து விடுவார். உங்கள் பிரச்சனைகளை விரைவாக தீர்த்து கொள்ள இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள். தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சுவாமிக்கு 2 கல்கண்டு நைவேத்தியமாக வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாள் முன்பு இந்த மந்திரத்தை சொன்னால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டின் பக்கத்தில் பசுமாடு இருக்கிறது, பசு தொழுவும் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்களால் முடிந்தால் பசுமாட்டிற்கு பின்புறமாக உங்கள் கைகளை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். நல்ல பழக்கம் உள்ள பசு, முட்டாத மாடு என்றால் இதை நீங்கள் பின்பற்றலாம். நாம் சொல்ல வேண்டிய ஒரு வரி எளிமையான மந்திரம் ஓம் ருணவிமோச்சன த்ரிவிக்ரமாய நமஹ. அவ்வளவுதான். எளிமையான பெருமாள் மந்திரம், அனைவராலும் சொல்லக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை 18 முறையோ 28 முறையோ அல்லது 108 முறையோ காலாவகாசம் கிடைக்கிறது என்றால் 1008 முறை பக்தியோடு சொல்லுங்கள். இந்த வழிபாட்டை ஒரு நாள் மட்டும் சொல்லிவிட்டு கடன் பிரச்சனை தீரவில்லை என்று சொல்லக்கூடாது. 28 நாட்கள் இந்த மந்திரத்தை நாம் சொல்ல சொல்லவே நமது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். கடன் சுமையிலிருந்து விடுபடத் தொடங்கிவிடுவீர்கள். வருமானத்திற்கு தேவையான அத்தனை வழிகளையும் அந்த பெருமாள் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். இந்த வழிபாட்டை நாம் வீட்டின் பூஜை அறையில் செய்வதாக இருந்தால் விளக்கேற்றி கல்கண்டு நைவேத்தியம் வைத்து மந்திரத்தை சொன்ன பிற்பாடு இறுதியாக தீபதூப ஆராதனைகளை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். எவ்வளவு இன்னல்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாமல் அப்படியே கிடக்கிறது, அதையெல்லாமே கொண்டு இறைவனின் பாதத்தில் போட்டுவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள்.
இன்னல்கள் விலகி இன்பம் உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டும். கோடான கோடி கடனை கூட வாங்கிய வட்டியோடு சேர்த்து அடைத்து நமக்கு மன நிம்மதியை தரக்கூடிய எளிமையான இந்த பெருமாளின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.